வணக்கம், welcome to Thanjavur Samayal. வேர்க்கடலை முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு கடலையை ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறட்டும். இப்போ நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்திருக்கேன். இது ஊறிடுச்சு. ஊறின கடலையை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு இது கூட ஆறு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கரை திறக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்திருக்கு. வெந்ததை நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது வேக வச்சு செய்கிற மெத்தடுனா இந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் வறுத்துட்டு செய்கிறீங்கன்னா வறுத்து கடலையை பவுடரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி திரும்ப நல்லா நைஸாக அரைச்சி செஞ்சிங்கனாலும் இது மாதிரி செய்யலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கொர கொரப்பாக தெரியக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரப்பாக இருந்ததுன்னா நம்ம பிழியும் போது எண்ணெயில் உதிர்ந்து போகும், நல்லா பிழிய வராது. இப்போ நம்ம ஒரு கப் கடலையை அரைச்சி எடுத்துருக்கோம். அது கூட ரெண்டு கப் பச்சரிசி மாவு, இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான், அதை சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் சீரகம் அல்லது ஓமம் எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம், நான் எள்ளு சேர்க்காம செய்கிறேன். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கலை. கடலை அரைச்சோம் இல்லையா, அதில் இருக்க ஈரத்துலேயே மாவு பிசைஞ்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு இருக்கணும். முறுக்கு பிழியறதுக்கு ஸ்டார் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ உரலில் மாவு எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். எண்ணெய் எதுவும் தடவை தேவையில்லை, இது மாவு ஒட்டாது. மாவை இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் உள்ளேயே இந்த மாவு உள்ளேயே பிழிஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வருதா வரலையான்னு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். கொஞ்சம் மாவு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் மாவை பிழிஞ்சு விடலாம். பிழிஞ்சு விட்டு இதை உடனே திருப்பக்கூடாது, நல்லா இந்த அளவுக்கு வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பணும்.
மிதமான சூட்டில் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பொ வெந்ததுக்கப்புறம் பொரியிறது நின்றும். நின்னதுக்கப்புறம் இப்போ இதை எடுத்துடலாம். இது வெந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மாறும். அவ்வளவுதான். நல்லா வெந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப சீக்கிரம் செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.